இசை தந்து இல்வாழ்வின் இடர் நீக்கி காப்பவளே, விசையுடனே மணமாலை விருப்பமோடு அளிப்பவளே, திசையெல்லாம் திருவிளங்க திருவடியால் நடந்தவளே, அசைவற்ற பொருளதையும் ஆட்சி செய்வாய் துர்க்கையிலே. Astro Time seven நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஜோதிடம் என்பது நமது ராமாயண மகாபாரத காலத்திலேயே பழக்கத்தில் இருந்தது. அதே போல கிருஷ்ணாவதாரத்தின் போதும் அவர்களது குலகுருவே நாள் நட்சத்திரம் பார்த்து பெயர் சூட்டி வந்தாங்க. அதற்கு பின்னாடி வந்த அரசர்கள் முடிசூட்டு விழாவிற்கும் போருக்கும் அரசவை ஜோதிடர்களை கலந்து ஆலோசித்து நல்ல நாள் குறித்து செயலாற்றினாங்க. ஆக ஜோசியம் என்பது மிக பழங்கால தெய்வீக கலை. அப்போது முனிவர்களும் ரிஷிகளுமே அதனை கையாண்டிருந்தார்கள். கிரகங்களின் கோச்சார நிலையை குறித்து வைத்துக் கொண்டு உலக நன்மைக்கே வழிகாட்டினார்கள். கிரக கோச்சாரம் என்பது கிரகங்களின் நகர்வு ஆகும். ஒன்பது கிரகங்களும் ஒன்று போல் நகராது. ஒரு ராசியை அவர்கள் கடப்பதற்கு வேறு வேறு காலநிலையை எடுத்துக்கொள்வார்கள். சந்திரன் ஒரு ராசியை கடக்க இரண்டே கால் நாள், புதன் சுக்கிரன் சூரியன் ஒரு மாதம், குரு ஒரு வருடம், செவ்வாய் ஒன்னரை மாதம், ராகு ஒன்னரை வருடம், சனி இரண்டரை வருடம். இப்போதைய காலகட்டத்துல மீனராசியில ராகு, ரிஷபராசியில குரு வக்ரம், கும்பராசியில சனி வக்ரம். மேலும் ராகு கேதுகளுக்கு சொந்த வீடு கிடையாது. இவங்க நிழல் கிரகம். பாற்கடலை கடையும் போது கிருஷ்ணர் மோகினி அவதாரம் எடுத்தார். அமுதத்தை தேவர்களுக்கு பரிமாறிய போது அரக்கர்ல ஒருவரான சுவர்பானு தேவர்களுக்கு இடையே இருந்து அமுதத்தை வாங்கி பருகிவிட்டான். இதை கவனித்த சூரியனும் சந்திரனும் விஷ்ணுவிடம் கூற அவர் அமுதம் பரிமாறிய கரண்டியால் சுவர்பானுவை அடிக்க அவர்கள் அமிர்தம் பருகியிருந்த காரணத்தால் இறக்கவில்லை. தலையும் உடலும் வேறு வேறு பாகமானது. சுவர்பானு தலை அப்படியே இருக்க உடல் மட்டும் நாகமாக மாறியது. இது ராகு எனப்பட்டது. சுவர்பானுவின் உடல் அப்படியே இருக்க தலை ஐந்து தலை நாகமானது. இது கேது எனப்பட்டது. இவர்களை யாரும் ஏற்றுக்கொள்ளாததால இருவரும் தவம் செய்து கிரக பதவியை அடைந்தனர். இவர்களை கொண்டு பூர்வ ஜென்ம தோஷம், கலத்திர தோஷம், புத்திர தோஷம் என நிறைய தோஷங்களை கண்டறிய முடிகின்றது. ராகு கேது ஜாதகத்தில் இருக்கும் இடங்களை கொண்டு அவர் என்ன தோஷம் தருவார், என்ன விதமான துன்பம் ஜாதகருக்கு தருவார் என தெரிய வரும். லக்ன ராசிக்கு அதில் அல்லது இரண்டு எட்டில் நாகர்கள் அமர்வது நாகதோஷம். நாலாம் வீட்டில் இந்த பாபர்கள் அமர்வது மனை தோஷம், அதாவது வீடு தோஷம். அஞ்சுல இருந்தாங்கன்னா பூர்வ ஜென்ம குற்றம் மற்றும் புத்திர தோஷம். ஒன்பதுல இருந்தா பித்ரு தோஷம். மேலும் ஜாதகத்துல இந்த ஒன்னு ஏழு ரெண்டு எட்டு இது கல்யாணத்துக்கு முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ராகுவின் அதிபதி துர்க, கேதுவின் அதிபதி கணபதி. ராகுவும் கேதுவும் தாங்கள் அமர்ந்த ராசியை தங்கள் சொந்த வீடாக வச்சுக்குவாங்க. ராகு பெரும்போக்கான பெருக்கும் குணம் கொண்ட கிரகம். கேது எதையும் வெறுக்கும் குறுக்கும் குணம் கொண்ட கிரகம். இவர்கள் எப்பொழுதும் ஏழுக்கு ஏழு எனும்படி எதிரே இருப்பார்கள். ராகு ஜாதகரை எப்பொழுதும் குறுக்கு வழியில் வாழ்க்கையில் வெற்றி பெற செய்வார். கேது ஜாதகரின் வாழ்வில் விரக்தி, தோல்வி, தடைகள் கொடுத்து ஒரு சந்நியாச நிலைக்கு கொண்டு செல்வார். ராகுவின் தசா காலம் பதினெட்டு வருடம், கேதுவின் தசா காலம் ஏழு வருடம். இந்த காலங்களில் ஜாதகர்கள் மிக துன்பம் அனுபவிக்கிறார்கள். இந்த கிரகங்கள் இருந்த இடத்தை பொறுத்து துன்ப நிலை அமையும். இந்த வானூல சாஸ்திரத்துல காலபுருஷனுக்கு ரெண்டாவது ராசியும் ஸ்திரீ ராசியும் நில ராசியும் சூரிய சந்திர செவ்வாய் சுக்கிர கோள்களின் இயற்கை காரக தன்மையும் கொண்டது இந்த ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன். உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் முதல் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்க ராசிக்கு தர்ம கர்மாதிபதி எனும் மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய யோகக்காரகன் தன் வீடானதும் ஜீவன பாவத்தில் நின்று உங்களுக்கு முறையாக விரயப்பாவம், சுகஸ்தானம், மாத்ருஸ்தானம், வித்தை, கல்வி, வீடு, வாகனம், நிலம், கூட்டாளி, கணவன் மனைவி பாவங்களை பார்வையிட்டும் பலன்களை அளிக்கிறாரு இந்த சனி பகவான். இந்த பன்னெண்டு ராசிகளிலேயே உங்களுடைய ராசியான ரிஷபராசிக்கு மட்டும் பாக்கியாதிபதி ஜீவனாதிபதி எனப்படும் ஒன்பது பத்துக்கு உடையவர் ஒருவரே என்பதுதான் பெரும் பாக்கியம். அவர்தான் சனி பகவான். நிதானமானவர், பொறுமை உடையவர். இவர் எதிலும் எளிதிலும் அசைந்து கொடுக்காதவர். இந்த குரோதி வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஐப்பசி மாதத்துல தர்ம கர்ம யோகாதிபதியான சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிடுவாரு. சுபத்தன்மை பெற்று விளங்கும் விருச்சிக ராசியில இருக்கிற புதன் சுக்கிரனை பார்வையிடுவாரு. கடகராசியில் இருக்கிற செவ்வா துலாம் ராசியில் இருக்கின்ற சூரியன் புதனை பார்வையிடுவாரு. அதுக்கப்புறமா விருச்சிக ராசியில் சுக்கிரன் புதனையும் வக்ர நிவர்த்தி அடைஞ்ச சனியையும் பார்வையிடுறாரு. இதனால உங்க சொந்த பந்தத்துக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும், கணவன் மனைவி காதலர்கள் நெருக்கம் அதிகரிக்கும், சந்தான பாக்கியமும் கிடைக்கும். தொடர்ந்து சுகபோகங்களை விரும்பியபடி நீங்க பெற்று இன்பமா இருப்பீங்க. அடுத்தது இந்த கார்த்திகை மாசத்துல கடகராசியில் இருக்கிற செவ்வா வக்ரகதி ஆறாரு. வக்ர நிவர்த்தியான சனியை பார்வையிட்டு நீச்ச பங்கம் அடைகிறாரு. குரு, சூரியன், புதன் ஒருவருக்கு ஒருவர் சப்தம பார்வையிட மற்றும் தனுசு ராசியில இருக்கின்ற சுக்கிரன் மறைமுகமாய் ரிஷபராசியில இருக்கிற வக்ரம் பெற்ற குருவுடன் ராசி பரிவர்த்தனை ஆகிறாரு. இதனால பல அற்புதமான யோகம் தோன்றி இந்த ராசி வர்த்தகர்கள் உங்கள் வர்த்தகத்தை தேக்க நிலையை முறித்து ஆதாயங்களை அடைய போறீங்க. நோய்வாய்ப்பட்டோர் நல்லபடியா குணமடைந்து வீடு திரும்புவீங்க. அரசு மற்றும் பொது வங்கிகளால் கடன் நிவாரணம் பெற்று வர்த்தகத்தை நல்ல நிலைக்கு கொண்டு வருவீங்க. இந்த மார்கழி மாசத்துல சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் மகர ராசியில இருப்பாரு. விருச்சிக ராசியில இருக்கிற புதனை வக்ரகுரு நேரடியா பார்வை கொள்வாரு. மற்றும் இந்த நேரத்துல மகர ராசியில இருக்கின்ற சுக்கிரனையும் பார்வையிட கும்பத்தில் சுக்கிரன் பெயர்ச்சியாகி சனியுடன் கூடி வக்ர செவ்வாயின் பார்வையையும் பெற கலத்திரங்களின் பேராதரவு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. வக்ரகுரு பலமற்று இருப்பதால உங்கள் ராசிக்குரிய அஷ்டமஸ்தானம் பலவீனம் அடைய போகுது. இந்த தருணத்துல கஜேந்திர யானையை முதலையின் வாயில் நின்று காத்து அருளிய நாராயணனை வணங்குவது நல்லது. நீங்கள் சைவமாக இருந்தால் சங்கடகர சதுர்த்தியில் அபயகர விநாயகரை வணங்குவதும், கொழுக்கட்டை நெய்வேத்தியம் செய்வதும், ஆபத் பாந்தவ ஜெய மாருதியை வணங்குவதும் கொண்டாதி தோஷங்களை விளக்கும் இந்த காலத்தில். மேலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதத்துல சூரியன் புதன் இணைந்தும் சுக்கிரன் மீனத்தில் பயிற்சியாகியும் ராகுட துணை நிற்க ரிஷபராசியில குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி ராசி பரிவர்த்தனையை மேற்கொண்டு வக்ரமெற்ற செவ்வாய் பின்னோக்கி மிதுனத்தில் பெயர்ச்சியாகி மகரத்தில் உள்ள சூரியனை புதன் பார்வையிட்டு கொண்டாதி தோஷங்கள் இந்த ராசி நேயரை இந்த மாதம் பாதிக்கும். ஒரு சிலருக்கு மருத்துவ செலவு அதிகரிக்கும். தெய்வத்தின் துணையை நாடுவது பிரச்சனைகளை பெருமளவுக்கு உங்களுக்கு தவிர்க்கும். அடுத்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி மாதத்துல மீனராசியில உள்ள சுக்கிர வக்ரமாகறாரு. கும்பராசியில் சனியோடு புதன் சூரியன் நிற்க இவர்களுக்கு சதுர்த்த கேந்திரத்தில் சுபகுரு நிற்க பலமிழந்த சுக்கிரனோடு குரு பகவான் ராசி பரிவர்த்தனையை மேற்கொள்ள மிதுன செவ்வாய் வக்ரம் முறிந்து குருவின் காலில் நிற்பதால் சுபதன்மை பெற்று இதுகாரும் இனம் புரியா வாட்டும் துன்பங்கள் விலக தொடங்கப் போகிறது. தேக சௌக்கியத்தை கலத்திர இனங்களும் அடைந்திடுவீர்கள். வர்த்தக பணிகள் மற்றும் இதர ஜீவன வாகனங்கள் சீரான இயக்கத்தை பெற்றிடும் வரவுகள் உங்களுக்கு உண்டு. அடுத்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பங்குனி மாசத்துல மீனத்துல சூரியனோட புதன் மற்றும் வக்கரம் பெற்ற சுக்கிர ராகு ஒன்று கூடி வக்ரமித்த புதன் பின்னாடி சென்று கும்பத்தில் சனியோடு இணைகிறார். சுக்கிரன் குரு தொடர்ந்து ராசி பரிவர்த்தனையை மேற்கொள்றாங்க. வக்கிர புதன் குருவின் சாரத்தை பெற்று செயல்பட மிதுன ராசியில் உள்ள செவ்வாயும் குருவின் சாரத்தில் நின்று அவயோகத்தை முறித்து ராகு கேதுவின் நச்சுத்தன்மை இடர்படுத்தாது செயல்படவும் ராசி நேயர்களின் பணிகள் விறுவிறுப்பை பெற்று பகைகள் மொழி பிதுங்கி வெளியேறிட நீங்கள் வளர்ச்சி பாதையில் முன்னேறி லாபமான பாதங்களை அடைய போறீங்க. பழைய ஒப்பந்தங்கள் நிறைவு பெற்று காசு பணத்தை பார்ப்பதோடு புதிய ஒப்பந்தங்களிலும் கையெழுத்திடுவீர்கள். புதிய ஆர்டர்கள் குவியும். கலத்திர இன பார்ட்னர் இவர்களின் ஏகாந்த ஒத்துழைப்பை இந்த ராசி வர்த்தகர்கள் பெற்று லாப ஆதாயங்களை தக்க வைத்துக் கொள்வீர்கள். குடும்பம் மற்றும் தொழிலகத்திலும் ஒற்றுமை காண்பீர்கள். நிம்மதியும் சந்தோஷமும் குடிபெறும் ஏற்றமான மாதமாக இந்த பங்குனி மாதம் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பங்குனி மாதத்திற்கு அப்புறம், அதாவது ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு ராகு கேது சாதகமற்ற பலனை உங்களுக்கு தந்தாலும் குரு பகவான் உங்க குடும்பத்துல குதூகலத்தை கொடுப்பாரு. திருமணம் போன்ற நல்ல நிகழ்ச்சிகளை நடத்தி வைப்பாரு. கணவன் மனைவி இடையே அன்பு அதிகரிக்கும். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதனால வாழ்க்கையில நீங்க வளங்காண்பீங்க.
உங்கள் கூட பிறந்தவங்க, அதாவது சகோதரிகளால் பண உதவியும் கிடைக்கும். மதிப்பு மரியாதை உங்களுக்கு உயரும். அனாவசியமான செலவை தவிர்த்து விடுங்க. உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வளர்ச்சி உண்டு. வேலையில் திருப்தியும் நிம்மதியும் உண்டு. உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். பதவி உயர்வும் உண்டு. அரசு வகையில் நீங்கள் ஏதாவது லோன் எதிர்பார்த்துருந்தீங்கன்னா அது கிடைக்கும். வேலை நிமித்தமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் நீங்கள் இப்போ ஒன்று சேருவீங்க. அடுத்தது வியாபாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு பகைவர்களின் தொல்லைகள் உங்களுக்கு தடையை தந்தாலும் பொருளாதார வகையில் எந்த பின்தங்கிய நிலையும் வராது. அதிகமாக முதலீடு செய்ய வேண்டாம். தொழில் ரீதியாக நீங்கள் வெளியூர் போகலாம். சிலர் தீயோர் சேர்க்கையால் பணத்தை இழப்பீங்க. கவனமாக இருக்க வேண்டும். தங்கம், வெள்ளி, வைர நகைகள் வியாபாரம் செய்கிறவங்க நல்ல வருமானத்தை பெறுவீங்க. இந்த கலைஞர்களுக்கு உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். சமூக நலவாதிகள் பின்தங்கிய நிலையிலிருந்து விடுபடுவீர்கள். எதிர்பார்த்த பாராட்டு உங்களுக்கு கிடைக்க போது. அரசியல்வாதிகள் பிரதிபலனை எதிர்பார்க்காம உழைக்க வேண்டியிருக்கும். மாணவர்களுக்கு ஆசிரியர்களின் ஆலோசனை உங்களுக்கு கிடைக்கும். நல்ல பெயரும் கிடைக்கும். கல்வியில் நீங்கள் சிறப்பாவீங்க. நிறைய போட்டிகளில் வெற்றி பெற்று ஜெயம் காண்பீங்க. விவசாயத்தில் அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும். வழக்கு விவகாரங்களில் மெத்தனமாக இருக்க வேண்டாம். இந்த ரிஷபராசி பெண்களுக்கு குடும்பத்தில் முக்கிய அங்கமாக நீங்கள் இருப்பீங்க. உங்கள் குடும்பத்தில் நல்ல மதிப்பையும் பெறுவீங்க. ஆடம்பரமான பொருட்கள்லாம் வாங்குவீங்க. திருமணம் ஆகாமல் இருந்தால் பெண்களுக்கு இப்போ திருமணம் கைகூடும். அதுவும் நல்ல வரனாக அமையும். உங்கள் சகோதரர்கள் மிகவும் ஆதரவாக இருப்பார்கள். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலையில் நிம்மதி கிடைக்கும். இந்த ரிஷபராசி அன்பர்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வாருங்க. ஆஞ்சநேயரை வழிபட்டு வாருங்க. உங்கள் வாழ்க்கையில் தடையை அகற்றி முன்னேற்றத்தை கொடுக்க குரு பகவானுக்கு இந்த முல்லை மலர் மாலை அணிவித்து வணங்குங்க. ஊனமுற்றவர்களுக்கும் ஆதரவற்ற வயதானவர்களுக்கும் உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்க.